இனிக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, இனிக்கின்ற தமிழே, இதயத்தில் இருக்கின்ற தமிழே, கனி சுவை நல்கும் அமிழ்தே, காலத்தை வென்ற தமிழே, வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் காலையில் கதிரவனை போல சூடான ஒரு அமைப்பில், சுறுசுறுப்பான ஒரு அமைப்பை இங்கே இயக்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல விழா, நற்றமிழ் விழா, நல்கும் விழா, நாளிலும் போற்றுகின்ற விழா. இப்படி ஒரு விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழனுக்கு உரிமை குரல் என்று சொன்னால் அந்த உரிமை குரல் நமது திருக்குறள். தமிழனுக்கு இதய குரல் என்று சொன்னால் அந்த குரல் நமக்கு திருக்குறள். அத்தகைய திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அருமை நண்பர், பல்லாண்டு நண்பர், பண்புமிக்க நண்பர், பாராட்டுக்குரிய நண்பர் கலையரசன் அவர்கள் சென்னையில் குழுமி முடிவெடுத்து இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே 133 கவிஞர்களை, அறிஞர்களை உட்கார வைத்து உண்ணாநிலை நோன்பிருந்தார். இது எப்படிப்பட்ட சாதனை? இந்த நாட்டில் tamil இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். tamil பேசும் தமிழகத்தில், தமிழ்நாட்டில், tamil வீதியில் தமிழ்தான் இல்லை என்று சொன்னார் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அப்படிதான் நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. மலேசியா சென்றிருந்தேன், சிங்கப்பூர் சென்றிருந்தேன், தாய்லாந்து சென்றிருந்தேன். அங்கெல்லாம் வீதிகளில் விளம்பர பலகைகள் எல்லாம் தமிழிலே முடி திருத்தகம் என்று மளிகை கடை என்று, நகை மாளிகை என்று அழகாக தமிழிலே அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ் பேசும் தமிழகத்தில் தமிழ் வீதியில்தான், தமிழ் சாலையில்தான், தமிழ் பலகையிலே இல்லை. ஆங்கிலத்திலே பெரிய பலகை பெரிய எழுத்தோடு போட்டு அதற்கு கீழாக பிருந்தா ஸ்டோர்ஸ் என்று தமிழிலே அங்கே செப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். அதற்காக தான் தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன் ஆட்சி காலத்திலே போராடினார், ஏன் வாதாடினார். அத்தகைய டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழக வரலாற்றிலே பல்லாண்டு முதல்வராக இருந்த ஒரே தமிழன் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் முதல்வர் என்பதை விட அவர் ஒரு கவிஞர் என்பதுதான் பெருமைக்குரியதாக இருந்தது. அவரை முதல்வராக நான் பார்ப்பதில்லை, இந்த நாடு பார்த்ததில்லை, அவரை தலைவனாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த தலைவன் தமிழகம் வரலாற்றிலே ஒரு கவிஞனாக, எழுத்தாளனாக, படைப்பாளனாக, படிப்பாளனாக, பத்திரிகையாளனாக பன்னோக்கிலே தன்னை விரிவாக்கிக் கொண்டார். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அந்த தமிழ் நடை அழகு நடையாக பேசுவதில் ஆற்றல் மிக்க ஒரே தலைவன் தமிழக வரலாற்றிலே டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். அத்தகைய பெருமைமிக்க கலைஞர் தன் ஆட்சி காலத்திலே தமிழுக்கு போராடினார் என்பதை விட வாதாடினார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்த தமிழக வரலாற்றிலே தமிழுக்காக தன்னை ஈர்ந்து வாழ்ந்தவர், தமிழுக்காக உழைத்தவர். வரலாறு அப்படி இருக்கிறது. தமிழ் என்று சொன்னால் போதாது, தமிழாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எத்தனை குடும்பத்தில் இன்று தன் குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்கிறார் என்று பார்த்தால் இல்லை. சரி, பெயர்தான் இல்லை என்று வருத்தப்படுகின்ற நேரத்தில் பெற்ற தாய், பெற்ற தந்தை, தாயை எந்த குழந்தையும் தாய்மொழியில் அம்மா என்று அழைப்பதில்லை, அப்பாவை அப்பா என்று அழைப்பதில்லை, மம்மி என்று அழைக்கிறார்கள், டாடி என்று அழைக்கிறார்கள். இதை மம்மியே சொல்லித் தருகிறார்கள், அம்மாவை மம்மி என்று அழை என்று. ஆக வரலாறு மாறிக்கொண்டிருக்கிறது.
அம்மா என்ற அழகான tamil வார்த்தை இந்த தமிழ்நாட்டில் இல்லை. மம்மி என்றும் மம்சி என்றும் டாடி என்றும் டாட் என்றும் டாடா போடா என்றும் அப்படியெல்லாம் இன்று பெற்ற தாய் தந்தையை கூட தாய்மொழியிலே அழைக்க மறந்துவிட்ட கொடிய காலமாக இருக்கிறது. தமிழக முதல்வர் அருமை நண்பர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளம்பர பலகை தமிழில் இருக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார். ஆணை பிறப்பித்த பிறகு அந்த பலகையை நாம் மாற்றுவதை விட tamil உணர்வோடு மாற்ற வேண்டும். அந்த உள் உணர்வு வேண்டும், உணர்ச்சி வேண்டும். 133 அதிகாரத்தை கொண்ட 1330 குறள் கொண்ட அந்த திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். அது அறிவித்தே ஆக வேண்டும் என்று சென்னை அம்பத்தூரிலே ஏதோ ஒரு பாடி என்ற பகுதியிலே வாழும் ஒரே ஒரு தமிழன் கலையரசனுக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் வர வேண்டும் என்பதல்ல. அந்த கலையரசனுக்கு மட்டும்தான் அந்த புத்தி இருக்க வேண்டும் என்பதல்ல. ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்க வேண்டியது, உள்ளத்தில் பூக்க வேண்டியது tamil, tamil, tamil. tamil எங்கள் மூச்சு, தமிழ்தான் எங்கள் பேச்சு என்று நடந்து கொண்டிருப்பதும் தமிழ்தான் ஆட்சி என்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த tamil ஆட்சியில் தான் tamil அரசு மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே அமர்ந்திருக்கிறார். இங்கே சட்டமன்ற கொறடா மரியாதைக்குரிய கோவி செழியன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் ஒரு முனைவர், மாண்புமிகு முனைவர், பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞராக உருவெடுத்து வந்திருக்கின்றவர். ஆக இவர் கோவி செழியனாக இருந்து இங்கே தலைமை தங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த அமைப்புக்கு தலைவரும் ஒரு கோவி தான், கோவிந்தராஜன். ஆக இங்கே ஒரு கோவி அமைப்புக்கு தலைமை தாங்குகிறது, இன்னொரு கோவி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிறது. ஆக இந்த நிகழ்ச்சி என்பது நிகழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சி. அனைவருக்கும் இது மகிழ்ச்சி. 133 பேர்களை டில்லிக்கு அழைத்து சென்று அங்கே உண்ணாவிரத்திலே அவர்களை உட்கார வைத்து மீண்டும் அவர்களை கொண்டு வந்து சென்னையிலே சேர்ப்பது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. அத்தகைய ஒரு முயற்சியை செய்த கலையரசனை பாராட்டுகின்ற பொழுது அருமை நண்பர் கோவிந்தராஜனையும் நான் பாராட்ட வேண்டும். சிறந்த ஒருங்கிணைப்பாளர், திறம்பட ஒருங்கிணைப்பாளர்.
அருமை நண்பர் கோவிந்தராஜன் அவர்கள் கவிஞனாக இல்லை, தமிழுக்கு உழைப்பவனாக, தொண்டனாக அங்கு நின்றார். அவருடைய பணிதான் இந்த உண்ணாவிரதத்தின் வெற்றிக்கு இன்னொரு காரணம் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தகைய முறையிலே தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று பாரத பிரதமரை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு வருகின்ற போதெல்லாம் ஏதாவது ஒரு திருக்குறளை வழங்கிவிட்டு போவது மட்டும் அவருடைய கடமை அல்ல. இன்னொரு முறை வருகின்ற பொழுது இதே சென்னையிலே பாரத பிரதமர் அவர்கள் திருக்குறள் தேசிய நூல் என்று அறிவிக்க வேண்டும். அப்படி ஒரு அறிவிப்பு வந்து மறுபடியும் இதே அரங்கில் இன்னொரு பெரிய விழா நடக்க வேண்டும். இதே தலைமையில் அந்த நிகழ்ச்சி இருக்க வேண்டும். இதே கோவிந்தராஜன் தான் அதையும் சிறக்க வேண்டும். நாம் அனைவரும் மகிழ்ச்சியிலே பறக்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கே நடத்தியிருப்பதால் பெருமைப்படுகிறேன். இன்னும் பேசுவதற்கு ஆசை இருந்தாலும் கூட நேரம் இல்லை என்ற காரணத்தினால் இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி, வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும். நன்றி, வணக்கம்.
கவிமாமணி முனைவர் தாமரை பூரணன் அவர்கள்.